மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தொகுதியில் 58 கிராம கால்வாய் திட்டத்தில் வரகுபதி கால்வாய் மூலம் ஆனையூர் கண்மாய்க்கு புதிய மடை கட்டுவதற்கு ரூபா 3.12 கோடிக்கு நிர்வாக அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு பணிகள் விரைவில் துவங்க நடவடிக்கை எடுக்கப்படும். பேரவைத் தலைவர்களே, இது சற்றொப்ப 30 வருடங்களுக்கு முன்னால் தலைவர்களால் துவக்கப்பட்ட ஒரு திட்டம். உசிலம்பட்டி வட்டாரத்தில் சுமார் 58 கண்மாய்கள் வறட்சியால் இருக்கிறது. ஆனால் ஒரு ஊடே வைகை ஓடுகிறது. எனவே 68 அந்த கிராமங்களுக்கு அந்த 68 அடிக்கு தண்ணீர் வருமானால் 72 அடி வச்சிருக்கோம். அதுவரை தண்ணி வருமானால் அதற்கு பிறகுதான் இந்த 58 கால்வாய் திட்டத்தில் தண்ணீர் எடுக்க முடியும். அதை 96 நாங்கள் துவக்கி விட்டு வந்தோம். அதற்கு பிறகு அது அப்படியே போடப்பட்டது. உங்களுக்கு தெரியும், கருமேனியாருக்கு என்ன கதியோ அதே கதிதான் இதுக்கு ஏற்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தை தலைவர் அவர்கள் மிகவும் நேசித்தார்கள். ஏனென்றால் வறட்சியான ஒரு பகுதி கொடுக்கிறோம் என்று. ஆனால் அப்படியே போய்விட்டது. மறுபடியும் இப்போது நான் வந்த பிறகுதான் 2022 ஒரு 3 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம். இப்போ மறுபடியும் 4 கோடி 5 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி இருக்கிறோம். இப்போ வேலைகள் நடக்கிறது. அதில் என்னவென்று கேட்டால், ஒரு இடத்தை கால்வாய் வெட்டி கொண்டு வந்தோம். சில இடங்களிலே வெட்ட முடியாமல் ஏற்பட்டது. அப்போது உயரமான கால்வாய் ஒரு பாலம் மூலம் தண்ணீர் கொண்டு வருவோம். கன்னியாகுமரியில் விற்குறியில் இருப்பதை போல, வடார்காடு போர்தனாறு அணை போவதை போல பாலங்கள் அமைக்கப்பட்டோம். அது ஒரு காட்டு வழி என நன்றாக ஞாபகம் இருக்கிறது. 8 மணி ராத்திரிக்கு போய் அங்கே பார்த்தேன். பாம்புகளாக இருந்த ஒரு ஊர் அது. அந்த பாலங்கள் எல்லாம் இப்போதுதான் கட்டப்பட்டு வந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், இந்த தண்ணீரை நீங்கள் சொல்ற அளவுக்கு எடுத்தோம்னா பின்னால பல பிரச்சனை வந்துடும். கீழே வந்து உங்களுக்கும் வரணும், அதே நேரம் ராமநாதபுரம் ஏரி நிரம்பணும். அந்த மாதிரி கணக்கிட்டு வச்சிருக்கோம். கீழே இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்படாமல் தான் தண்ணீர் திறக்க முடியும்.